Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, நீங்கள் குடும்பத்தோடு சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே இந்த நாட்களிலே கர்த்தருடைய நாமத்தினாலே ஒரு குடும்பங்களை பேர் பேராக நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. பிரியமான தேவனுக்கு சொந்த ஜனங்களே, நாம் தொடர்ந்து பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் அநேக பரிசுத்தவான்களை குறித்து நம்ம பார்த்தோம். பழைய ஏற்பாட்டில் ஒரு மனுஷனை கர்த்தர் தன்னுடைய காரியத்திற்காக தன்னுடைய சித்தத்தை பூலோகத்தில் செய்யும்படியாக அல்லது பரலோக ராஜ்யத்தின் எல்லையாக பூமியிலே அவருடைய காரியம் நிறைவேறுவதற்காக ஒரு மனிதனை தெரிந்து கொள்வார் என்று சொன்னால், அவர் பழைய ஏற்பாட்டில் தைலத்தினால் அபிஷேகம் கொடுத்து தெரிந்து கொண்டு தன் காரியத்தை முடிப்பார் என்று நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். புதிய ஏற்பாட்டில் 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 21 படியாகவும், தீத்து 3:5 படியாகவும், அல்லது யோவான் 4:24 படியாக பரிசுத்த ஆவியானவர், தேவனுடைய ஆவியானவர் சம்பூர்ணமாக நம்மில் பொழிந்தருள்வார் என்று சொல்லி நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாளில் கூட ஏற்கனவே தாவீதுக்கு கொடுத்த அபிஷேகத்தை குறித்து நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கும் தாவீதுடைய அபிஷேகத்தை பகுதி 2 குறித்து நம்ம பார்க்கலாம். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்க. சங்கீத புத்தகம் 113ஆம் சங்கீதம் 7-8 நான் வாசிக்கிறேன். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபருடன் உட்கார பண்ணுகிறார். பார்த்தீங்களா தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த சங்கீதம் அன்னாள் எழுதின சங்கீதம். 1 சாமுவேல் புத்தகத்தில் சாமுவேலுடைய அம்மா அன்னாள் எழுதின சங்கீதம். இதை யாசர் ஜபக்குது பெயர்த்து எழுதி பேசுகிறார்கள். இந்த சங்கீதத்தில் இந்த 7-8 சங்கீதத்தை வார்த்தையை நாம் தாவீதின் வாழ்க்கைக்கு ஒத்துப்போக பார்க்கலாம். நன்றாக கவனிங்க. எந்த ஒரு மனிதனாக இருக்கிறவன் வேண்டாம்னு நாம் தள்ளலாம், மனுஷன் தள்ளலாம். அவன் ஒன்றும் இல்லாதவன், அவன் படிக்காதவன், அவன் பதவி இல்லாதவன், அவன் குறைவான சம்பளம் வாங்குறவன், அவன் அழகு இல்லை, இப்படியெல்லாம் சொல்லி எத்தனையோ பேர் நிராகரிப்பாங்க. கவலைப்படாதீர்கள். நம்மளை ஒருத்த கூட மதிக்க மாட்டான். அவன்லாம் ஒரு குப்பையில் கிடக்கிறவன், அவன்லாம் அங்கே வந்தவன், இங்கே வந்த தாழ்த்தப்பட்டவன், இப்படியெல்லாம் நம்மளை எத்தனையோ பேர் சொல்ல கேட்டு இருக்கிறோம். அனுபவங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். கவலையப்படாதீங்க. கர்த்தர் பார்த்து சொல்றாரு, அவர் சிறியவனை புழுதி தூக்கி விடுகிறார். பார்த்தீங்களா? யாருமே உங்களை தூக்கி விடலைன்னு நினைக்காதீங்க, யாருமே சப்போர்ட் பண்ணல, உதவியா இல்லை நினைக்காதீங்க. அவர் அப்படின்னு சொன்னால் கர்த்தர். கர்த்தர் உங்களை எல்லா நேரத்திலும் எல்லா காரியத்திலும் உன்னை தூக்கி விட்டு தன்னுடைய தோளின் மேல் உட்கார வைக்கிற தேவன், தன்மேல் மடியில சுமக்கிற மெய்ப்பனா இருக்கிற தேவன் என்று மாத்திரம் நாம் மறந்து போய்விடக்கூடாது. அப்படிதான் தாவீதுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு பாருங்களேன். தாவீதை கர்த்தர் எப்படி தெரிந்து கொள்கிறார்? 1 சாமுவேல் புத்தகத்தில் நாம் எடுத்துக்கொள்வோமானால் தாவீது 8ஆம் மகன். அது இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு தியானித்து சொல்கிறேன், ஏன் அவர் 8வது மகன் என்பதை குறித்து நான் தியானித்து சொல்கிறேன். நன்றாக கவனிக்கணும் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே. தாவீதை குறித்து, தாவீதுக்கு கர்த்தர் கொடுத்த அபிஷேகத்தை குறித்து இந்த நாளில் நாம் பார்க்கலாம். புழுதியிலிருந்து, அப்போ தாவீதுடைய வாழ்க்கை கூட யாரும் திரும்பி பார்க்க முடியாத வாழ்க்கை. அவனை தான் கர்த்தர் உயர்த்தி உட்கார வைத்து சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை கவனிங்க. சவுல் ராஜாவை எப்படி தேர்ந்தெடுத்தோம்னா மக்களுக்காகவே தேர்ந்தெடுக்கிறார். மக்களுக்காக தேர்ந்தெடுத்ததுனால. ஆனால் தாவீது ராஜாவை தனக்கென்று தேர்ந்தெடுத்தார். சவுல் ராஜா மக்களுக்கு மட்டும்தான் தேர்ந்தெடுத்தார். அதனால தான் அவன் சீக்கிரமாக பின்மாற்றம் அடைஞ்சான், கீழ்ப்படியாமல் போய்விட்டான். கீழ்ப்படியாமல் போனதுனால சாமுவேல் மிகுந்த தீர்க்கதரிசன வேதனைப்படுகிறார். வேதனைப்பட்டிருக்கும் பொழுது கர்த்தர் சாமுவேலை பார்த்து சொல்லுகிறார். நன்றாக கவனிங்க. 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்தில், சாமுவேலே, நீ எவ்வளோ நேரம் துக்கமாக இருப்ப, எந்த மட்டும் துக்கித்து கொண்டிருப்ப, நீ ஒன்று செய், நீ உன் தைல கொம்பை எடுத்துக்கொண்டு அதை தைலத்தில் நிரப்பிட்டு பெத்லகேம் ஆகிய பெத்லகேம் கிராமத்தில் வாசிக்கிற ஈசாயினுடைய குடும்பத்தில் ஒரு மகனை நான் தெரிந்து கொண்டேன், அவனை போயிட்டு எனக்காக தெரிந்து கொள். அங்கே சொல்கிறாங்க பாரு, அவன் குமாரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன். எவ்வளோ சந்தோஷமான விஷயம். ஈசாய் என்பவர் ஒரு வயது முதிர்ந்த ஒரு தகப்பன், பெத்லகேமில் வசிக்கிற ஒரு கிராமத்தில் வசிக்கிறவர். அவர் உயர்ந்த மனிதனாக கருதப்படுகிறார், பெரிய சீமானாகவும் கருதப்படுகிறார். அவருக்கு 8 குமாரர்கள். ஆனால் 7ன்னு சொல்லப்பட்டிருக்கும், அடுத்த பகுதியில் 8ன்னு சொல்லப்பட்டிருக்கும். அதில் ஒருவனை தெரிந்து கொள் என்று சொல்லி கர்த்தர் என்ன சொல்றாரு, அனுப்பி விடுகிறார். அப்போ சாமுவேல் சொல்றாரு, ஆண்டவரே, இது சவுல் ராஜா தெரிஞ்சா என்னை கொன்று போட்டுருவானே அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை, நீ பலி விருந்து செய்ய போகிற, <clears throat> பலி கொடுக்க போகிறேன்னு சொல்லி ஒரு காலை பிடித்து கொண்டு போன்னு சொல்லி கர்த்தர் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். சாமுவேல் கையில் அதை பிடித்து கொண்டு போகிறார் பாருங்க. நல்லா கவனிங்க. சமஸ்த இஸ்ரவேலுக்கு தீர்க்கதரிசி ஒரு தாவீது அபிஷேகம் பண்ணுவதற்கு கடந்து போகிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? தாவீதை யாருமே அவன் குடும்பத்தில் மதிக்கல, அவனை என்னன்னு கூட பார்க்கல. ஈசாய் ரொம்ப பணக்காரன்ற சரித்திர புத்தகத்தில் சொல்லப்படுறது ரொம்ப வசதியானது. ஏன்னா ஈசாயுடைய தாத்தா போவாஸ், அவர் ரொம்ப பணக்காரர். ரூத் புத்தகத்தில் வாசிக்கிறோம். அவருடைய வம்ச வழியில் வந்தவன் ஏழையா இருப்பானா? ஈசாய் அந்த வம்சம் பணக்காரன், பெரிந்த மிகுந்த செல்வந்தன், உயர்ந்த மனிதன். அவரை குறித்து சொல்றாங்க, சனகரிப்பு சங்கத்தில் அவர் தலைவராக இருந்தான்னு கூட சொல்றாங்க.
தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அப்படி அவரை பார்க்கறதுக்கு சமஸ்த இஸ்ரவேலுக்கும் தீர்க்கதரிசியான ஒரு காளையை கொண்டு போகிறார். கொண்டு போவது பாருங்க, எதற்காக? தாவீதை அபிஷேகம் பண்ணுவதற்காக. புழுதியிலிருந்து தூக்கி விடுகிற, குப்பையிலிருந்து தூக்கி விடுகிற தேவன் என்பதை மாத்திரம் மறந்து போய் விடாதீர்கள். அவன் ஆட்டம் வைத்துக் கொண்டிருக்கிறான். அப்பொழுது அந்த ஊர் மூப்பர்கள் தத்தளிப்போட, ஆண்டவரே ஐயா எதுக்கு வந்தீங்க? தீர்க்கதரிசன் ஒரு கிராமத்துக்கு வராருன்னா அந்த கிராமமே பட்டணமே நடுங்குமா. அவங்க கேட்குறாங்க, சமாதானத்தோடு வருகிறீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், சமாதானத்தோடு வருகிறேன். அது மாத்திரமல்ல, ஈசாயின் குடும்பத்தை அழைத்து அந்த ஊர் மக்களை அழைத்து எல்லாமே பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்க. பாருங்க, ஒரு தாவீதை அபிஷேகம் செய்வதற்காக அந்த ஊரையே பரிசுத்தப்படுத்துகிறார் கர்த்தர். எவ்வளவு சந்தோஷமான விஷயம். தாவீதை யாரும் தெரிந்து கூட பார்க்கல, அவன் ஆடு மேய்க்கிறவன், ஏதோ ஒரு மலை காட்டில் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறவனுக்காக அபிஷேகம் பண்ணுவதற்காக அந்த இஸ்ரவேல் மக்கள், மூப்பர்கள், அதாவது சாமுவேல் லேவி கோத்திரத்தில் இருக்கிற அந்த ஆசாரியர்கள் அனைவரும் வந்து பரிசுத்தப்படுத்தி நிற்கிறாங்க. ஹல்லேலூயா! எவ்வளோ சந்தோஷம். இப்போ நம்ம யாருமே திரும்பி பார்க்கிற சூழ்நிலை, ஏழை மிகுந்த தரித்திரன், அவனை வந்து தம் நாட்டை ஆளுகிற ஒரு ஜனாதிபதியும் முதலமைச்சர் வந்து வேண்டி நின்று பார்த்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதே சூழ்நிலை தான் இங்கே. ஹல்லேலூயா. சரி, நாங்கள் போய் சொல்றாரு ஈசாய் கிட்ட போயிட்டு சாமுவேல் சொல்றாரு, கர்த்தர் பலி விருந்தருக்கு சொல்றார், உன் குமாரர்கள் அனைவரையும் அனுப்பு, அபிஷேகம் பண்ண போகிறேன்னு சொல்கிறார். முதல்ல ஒரு குமாரன் அனுப்புறாரு. அவனுக்கு பேரு நான் வாசிக்கிறேன் பாருங்க, 1 சாமுவேல் 16:6 அவர்கள் வந்தபொழுது அவன் எலியாபை பார்த்த உடனே கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்படும் இவன் தானா? எலியாப் என்பது யாரு? ஈசாய்க்கு முதல் மகன். எலியாப் அப்படின்னு சொன்னா தேவனை போல, தேவனை போல பராக்கிரம் சொல்ல ஹைட்டு வெயிட்டா இருப்பான். அதனால தான் அவனுக்கு இராணுவத்தில் வேலை கிடைச்சி, சவுல் ராஜ்யத்தில் இராணுவத்தில் வேலை கிடைச்சி. இப்போ கர்த்தர் சொல்றாரு, இவனா நான் தள்ளுறேன், இவன் கிடையாது. அப்போ கேட்குறாரு சாமுவேல் கேட்குறாரு, இவன் தானாக்கும்? அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். தேவ பிள்ளைகள், நம்மளோட வாழ்க்கையில நம்ம மனுஷன் பார்க்கணும், மனுஷன் உயர்த்தணும் அப்படிலாம் நினைக்காதீங்க. ஒரு ஆஃபீஸாக இருக்கட்டும், அந்த ஆஃபீஸில் மேனேஜர் என்ன பார்க்கணும், ஆளுகை செய்யணும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. கடவுள் நம்மளை பார்க்கணும். நம்முடைய உண்மை உத்தமமாக நம்முடைய ஊழியத்தை செய்தார், நம்முடைய வேலை செய்த ஒரு ஆஃபீஸாக இருக்கட்டும், மற்ற காரியங்களாக இருக்கட்டும், ஊழியமாக இருக்கட்டும், உண்மையும் உத்தமமாக நம்முடைய காரியத்தை செய்தார், அதை கர்த்தர் பார்ப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் பார்க்கணும், இருதயத்தை பார்ப்பார். மனுஷன் பார்ப்பான்லாம் எதிர்பார்க்காதீங்க, அவன் என்னைக்கு தான் மரித்து போய்விடுவான். ஆனால் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத கர்த்தர் உன் இருதயத்தை பார்க்கிறார். சரி, முதல் மகனே முதலான அவனை வந்து கர்த்தர் வேண்டான்னு சொல்லிட்டார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 8ஆம் வசனத்தில், அப்போது ஈசாய் அபினதாப், ரெண்டாவது மகனுக்கு பேர் அபினதாபை அழைக்கிறார். அபினதாபை பார்த்து இவன் தான் நான் சொல்லும்போது அபினதாப் அப்படின்னு சொன்னால் முதல் மகன் ஷம்மா, ஷம்மாவுக்கு பேருனா தேவனை போலன்னு அர்த்தம். அபினதாப் அப்படின்னு சொன்னால் ரெண்டாவது மகன் அபினதாப்னா தகப்பனுக்கு பிரியமானவன். தகப்பனுக்கு பிரியமானவன் அந்த கர்த்தர் அக்செப்ட் பண்ண மாட்டாரு. தேவனுக்கு முதல்ல பிரியமாயிரு, பிறகு உன் மூலியமாக உண்டாக்கப்பட்ட தகப்பனுக்கு பிரியமாயிரு. அல்லேலூயா சொல்லலாமா தேவ பிள்ளைகளே? அப்ப அவனையும் வானான்னு சொல்றாரு. மூன்றாவதாக பாருங்க, 9ஆம் வசனத்துல ஈசாய் சம்மாவை கடந்து போக பண்ணினார். சம்மானா மூன்றாம் மகன். சம்மான்னு சொன்னா, சம்மா அப்படின்னு சொன்னா எபிரேய மொழியில அர்த்தத்துல அநேக தாளந்து உடையவன், பயங்கர தாளந்து, என்ன எல்லாம் பயங்கர அறிவு உடையவன். கர்த்தருடைய காரியத்துக்கு ரொம்ப அறிவு மிக்கவர்கள், பலமிக்கவர் அப்படியெல்லாம் இல்லை, அழகெல்லாம் பார்க்க மாட்டார். ஏமா அல்லேலூயா, நீ எளிமையா இருக்கிறியா, கர்த்தருடைய சத்தத்தை கீழ்ப்படுகிறாயா, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறாரே, அவனை மட்டும்தான் செலக்ட் பண்ணுவார். பாருங்க, இப்படி 3 பிள்ளைகளை கடந்து போவாங்க. அவங்களும் டேலண்ட் உள்ளவங்க. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இன்னைக்கு அநேக ஊழியக்காரர்கள் எடுத்து பயன்படுத்துறாருன்னா அவங்க டேலண்ட் உள்ளவங்க கிடையாது. ஒரு காலத்தில் அவங்க சிறுமம் எளிமமாக இருந்திருப்பார், இன்றைக்கு உயர்த்தி காட்டுவார். அல்லேலூயா. அப்படி வந்தால் தான் ஊழியம், அப்படி வந்தால் தான் கர்த்தருக்கு பிரியமாக இருக்க முடியும். ஆமென் சொல்லலாமா? <clears throat> தேவனுக்கு பிரியமானவர்களே, அப்படி எல்லா பிள்ளைகளும் கடந்து போது வேண்டாம் வேண்டாம்னு கர்த்தர் சொல்கிறார். கடைசியில் சாமுவேல் கேட்கிறாரு 10ஆம் வசனத்துல, இப்படி ஈசாய் தன் குமாரர்கள் 7 பேர் சாமுவேலுக்கு முன்பு கடந்து போக பண்ணினா, பின்பு சாமுவேல் ஈசாயை பார்த்து, கர்த்தர் இவர்கள் ஒருவனையும் தெரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி, உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டான். அதற்கு அவன், இன்னும் எல்லோருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான். அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, அவன் இங்கே வரும் மட்டும் நான் பந்தி இருக்க மாட்டேன். அல்லேலூயா. இங்கதான் தாவீது இடைபடுகிறார். ஈசாய் பெரிய பணக்காரன் தானே, வீட்டில் அநேகர் வேலைக்காரர்கள் இருப்பாங்களே, ஏன் கடைசி மகனை ஆடு மேய்க்க அனுப்பிச்சாங்க? அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது, அதுக்கு அப்புறம் சொல்லிக் கொடுக்குற நேரம் இருக்காது. அவன் 8ஆம் மகன், தாவீது 8வது மகன். அதுக்கு ஒரு பெரிய சரித்திரமே இருக்குது. அங்கே சொல்றாங்க, சாமுவேல் சொல்றாரு, அவனை அழைப்பை, அவனை அழைத்து கொண்டு வா, அவன் அழைத்து கொண்டு வர்றைக்கும் நான் கர்த்தருடைய பலியிட மாட்டேன், பலியை புசிக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம் வரலாம். ஒரு பக்கம் ஊர் மக்கள் நிற்குது, ஒரு பக்கம் அந்த தேச மக்களே நிற்கிறாங்க, ஆசாரிகள் நிற்கிறாங்க, பெரிய பெரிய மனிதர்கள் நிற்கிறாங்க, மூப்பர்கள் நிற்கிறாங்க, ஈசாயுடைய பிள்ளைகள் நிற்கிறாங்க, தாவீதோட தகப்பன் நிற்கிறான். அவங்க எல்லாரும் நிற்க வைக்கிவிட்டு அந்த 8ஆம் மகன் வந்தாதான் நான் பந்தி இருப்பேன்னு சொல்லிட்டு சமஸ்த இஸ்ரவேலுக்கும் தீர்க்கதரிசி சாமுவேல் அப்படியே உட்கார்ந்து விடுகிறான். எவ்வளோ ஸ்லாக்கியம் பாருங்களேன். இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், நான் எதுக்கும் லாக்கி இல்லாதவன், நான் எதுக்கும் இல்லை, அதிக சம்பளம் வாங்காதவன், படிப்பறிவு இல்லை, வேலைக்கு பிள்ளைன்னு இல்லை, என் பிள்ளைகளை மதிக்க மாட்டேது, என் பொண்டாட்டியை நான் மதிக்க மாட்டேறா, என் அண்ணன் தம்பிகளை மதிக்க மாட்டேன் நினைத்து கொண்டு விடாதே. கர்த்தர் உனக்குள்ளே வைத்து ஒரு பெரிய சித்தத்தை வைத்திருக்கிறார் பிள்ளைகளே. உன் மூலமாக தேவராஜ்யம் கட்டுப்பதற்கு அவர் பிரியமா இருக்கிறார் பிள்ளைகளே. இங்கே பார்த்தீங்களா, தாவீது வர வேண்டும் சொல்லி சமஸ்த இஸ்ரவேலுக்கும் தீர்க்கதரிசியானவரை உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அங்கே பாருங்களேன், ஆள் அனுப்பி வர்ற வரைக்கும் வெயிட் பண்றாங்க, எல்லாம் பார்க்குறாங்க, எல்லா கண்களும் தாவீதை பார்க்குது. இதுவரையில அற்பமா பார்த்திருந்த தாவீதை தாவீது எப்போ வருவான் என்று பார்த்து கொண்டு வருது பாருங்க. பார்த்தீங்களா பிள்ளைகளே, ஒரு தாவீது வந்தாதான் அங்கே பலியிடப்பட முடியும்.
அங்கே சொன்னது போல தாவீது வருகிறார். அங்கே பாருங்க, 12ஆம் வசனத்தில் ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான். அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபம் உள்ளவனாக இருந்தான். அப்பொழுது கர்த்தர் இவன் தான், பார்த்து கவனிக்கல, கர்த்தருடைய வாயிலிருந்து வந்து இவன் தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு. அல்லேலூயா. சமஸ்த இஸ்ரவேலுக்கு தீர்க்கதரிசி பார்த்து சொல்றாரு, சாமுவேலே, இவன் தான், இந்த தாவீது தான் நான் தெரிந்து கொண்ட பாத்திரம், நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் ராஜா, இஸ்ரவேலுக்கு ராஜா. நீ எழுந்து இவனை இன்று எனக்கு முன்பாக அபிஷேகம் பண்ணு. பா, எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம் பிள்ளைகளே. இன்னைக்கு அபிஷேகத்தை அவ்வளோ கேவலமாக நினைக்கிறாங்க. பரிசுத்த ஆவி கொடுக்குற அபிஷேகத்தை சில பேர் ஒதுக்கி தள்ளுறாங்க. பரிசுத்த ஆவி இல்லைன்னா பரலோகத்துக்கு போக முடியாது பிள்ளைகளே, கவனிங்கள். ஊழியக்காரர்களே கவனிங்கள். மார்க்கம் பிரித்து கொண்டு அலைகிறீர்களே, பரிசுத்தாவியன் உனக்குள்ளே இல்லை, ஆலயமாக நீ இல்லை என்று சொன்னார் இயேசு கிறிஸ்துவன வரும்பொழுது நீ பரலோகத்துக்கு போகவே முடியாது. ஹல்லேலூயா. சரி போகட்டும், கேளுங்க. இவன் தான் இவனை எழுந்து, யார் எழுந்து? சமஸ்த இஸ்ரவேலுக்கு எழுந்து தாவீது அபிஷேகம் பண்ணப்பட வேண்டும். முதலே சொன்னாரு 1 சாமுவேல் 16 என்ன சொல்றாரு? 1ஆம் வசனத்துல, அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன், நான் உனக்கு சொல்லுகிறவனை எனக்காக அபிஷேகம் பண்ணு. அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நம்மளை கேவலமா நினைக்கிறாங்களா, அற்பமா நினைக்கிறாங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் நம்மளை புழுதியிலிருந்து எடுத்து தூக்கி எடுத்து கண்மலை மேல் உட்கார வைத்து அவருக்காக நம்மளை அபிஷேகம் பண்ணி விடுவார். வானத்தின் பூமி அண்ட சராசரம் படைத்த தேவன் சொல்லுகிறார், எனக்காக இவளை அபிஷேகம் பண்ணு. எந்த சகோதரன் மத்தியிலே வெட்கப்பட்டு போனானோ, எந்த தகப்பன் மத்தியிலே வெட்கப்பட்டு போனானோ, எந்த தேச மக்கள் மீது தலை குனிந்து ஆடு மேய்த்து கொண்டிருந்தானோ அவனை எனக்கு முன்பாக எழுப்பி அவனை அபிஷேகம் பண்ணு. நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட அனுபவம் இருக்குதா? என் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட அனுபவத்தை நான் சந்தித்திருக்கிறேன். என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க. ஏன்னா நான் ஒரு பெரிய ரவுடியாக வாழ்ந்து கொண்ட ஒரு காலத்தில் நான் பெரிய ரவுடியாக வாழ்ந்தேன். என்னை யாருமே மதிக்க மாட்டாங்க. ஆனால் இன்று பார்த்தீங்களா, கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ண தேவ ஊழியக்காரனா வைத்திருக்கிறார். இன்று அநேகர் என்னை யாரெல்லாம் வெறுத்தாங்களோ அவங்களுக்கு முன்பாக என்னை கீர்த்தி புகழ்ச்சியுமா வைத்து இன்று உயர்த்தி கொண்டு வருகிறார். எல்லாம் பார்ப்பாங்க, நீ சாதாரண ஒரு வேலை செய்கிறவன் தானே. ஆமாம், ஆனால் பரலோக ராஜ்யத்தில் கவர்மெண்ட்டை நான் வேலை செய்கிறேன். வானத்தின் உண்மை உண்டாக்கிற பெரிய தேவனுக்கு நான் வேலைக்காரனாக இருக்கிறேன் என்பது பெரிய மகிழ்ச்சி. என்னை கூட புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து எடுத்து என்னை தேவ ஊழியக்காரனாக பரலோகராஜ்ய ஊழியக்காரன் என்னை வைத்திருக்கிறார். அநேக பிள்ளைகளுக்கு சத்தியத்தை போதிக்கிற அளவுக்கு கர்த்தர் என்னை போதித்து என்னை போஷித்து நடத்துகிறார், என்னை அபிஷேகம் பண்ணுகிறார். அல்லேலூயா. உங்களுக்கும் கூட. சரி, நன்றாக கவனிங்க. 107ஆம் சங்கீதத்தில் எவ்வளோ அழகாக சொல்றாரு பாருங்களா. 107ஆம் சங்கீதத்தில் தேவ பிள்ளைகளை கவனிங்க, 41ஆம் வசனம். அவர் எளியவனையோ சிறுமையிலிருந்து எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தை வைத்து அவன் வம்சங்களை மந்தைகளை போலாக்குகிறார். இது தாவீதுக்கு சொல்லப்பட்ட வசனம். ஆடு மேய்த்தவனை கொண்டு வந்து அரசனாக்கி அவன் வம்சங்களை பெருக்கினார். நம்முடைய வாழ்க்கையில் அப்படித்தாங்க. நம்முடைய வாழ்க்கையில படிக்கலைன்னு நினைக்கிறீங்களா? பணம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? சரீர சுகம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ஹல்லேலூயா. கவலைப்படாதீங்க. நம்மளை எளியவனை சிறுமையிலிருந்து எடுத்து அவனுக்கு ஒரு மந்தையை கொடுக்கிறார் என்று வாசிக்கிறோம். சங்கீத புத்தகத்தில் 134ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம் பாருங்க, அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. 134ல 23ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. மன்னிச்சிருங்க, 136ஆம் சங்கீதம் 23. நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நம்மளை நம்மே எடை போட்டுக் கொள்ள வேண்டாம், நம்மளை நம்மே தாழ்த்தி கொள்ள வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஒரு தாலந்தை கொடுத்துக்கிறார். சில பேர் நன்றாக கர்த்தரை உயர்த்தி பாடுவாங்க, சில பேர் நல்ல வார்த்தைகளை கொடுப்பாங்க, சில பேர் பிசாசு ஓட்டுவாங்க, சில பேர் நோய்களை சுகமாக்குவாங்க, சில பேர் ஞானஸ்நானம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, சில பேர் கர்த்தருடைய பிள்ளைகள் பேசினாலே அப்படியே பாதி குணமாயிர மாதிரி பேசுவாங்க. இதெல்லாம் தாலந்து. நம்ம புழுதியில் கிடந்த நம்மை உயர்த்தி கோபுரத்தில் உட்கார்ந்து ராஜாக்கள் பந்தியில் நம்மளை உட்கார வைக்கிற தேவனாக இருக்கிறார். ஆக அன்பு பிரியமான உங்களை கூட கர்த்தர் அப்படி செய்வாராக. உங்கள் குடும்பங்கள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் வேலை ஸ்தலங்கள், உங்களுடைய ஊழியங்கள், வருமானங்கள், உங்கள் சிறு பிள்ளைகள், பெரியோர்கள் யாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவராக. God bless you. Praise the Lord. மீண்டும் தொடர்ந்து நம் தாவீதுடைய பாடுகளையும் அவருடைய அபிஷேகத்துக்கு தியானிக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise Lord.